Hi friends, இன்றைக்குடைய market base பண்ணி பார்க்கும்போது ஏன் மார்க்கெட்டுன்னு வந்து ஃபால் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னால் ஒரு ஃபைவ் ரீசன்ஸ். இந்த ஃபைவ் ரீசன்ஸில் வந்து மார்க்கெட் வந்து ஃபால் ஆயிருக்கு. ஃபஸ்ட் ரீசன் பார்த்தீங்கன்னா கியூ த்ரீ ஏர்னிங்ஸ். இந்த கியூ த்ரீ ஏர்னிங்ஸ் இப்போ எல்லா ஸ்டாக் எல்லா கம்பெனியோடைய குவார்டர்லி ஏர்னிங்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது ரிசல்ட்டை ஃபோக்கஸ் பண்ணுறதுக்காக மார்க்கெட் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அதனால் வந்து சில பேர் வந்து புக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க மார்க்கெட்டை. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூஎஸ் பாண்ட் ஈல்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. டாலருடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால யூஎஸ் பாண்ட் வந்து ஃபாரினர்ஸ் வந்து யூஎஸ் பாண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. தேர்ட் ஒன்று பார்த்தோன்னா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர் வந்து ஹெவியாக வந்து செல் பண்ணிகிட்ருக்காங்க மார்க்கெட்டில், இந்தியன் மார்க்கெட்டை வந்து. ஏன்னா ருபீஸ் வேல்யூஸ் வந்து வீக்காக வீக் ஆகிட்டு இருக்கிறதுனால. ஃபோர்த் ஒன்று பார்த்தோன்னா பார்த்தீங்கன்னா ஜிடிபி க்ரோத் வந்து எயிட் பாயிண்ட் ஃபோர்லேருந்து சிக்ஸ் பாயிண்ட் டூவாக வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இது இன்க் இன்க்ரீஸ் ஆகிறதுனால ஜிடிபி க்ரோத் வந்து ஃபர்தராக வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து வீக்னஸ் ஆகிட்டுருக்கு ஜிடிபி க்ரோத் வந்து. ஃபிஃப்த் ரீசன் பார்த்தோன்னா ஃபெட் பாலிசி வந்து ஆல்ரெடி ரேட் கட் பண்ணியிருக்காங்க, இன்னும் ஃபர்தராக கட் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. இன்னொரு வந்து ட்ரம்ப் வந்து டேரிஃப் வந்து இன்னும் வந்து ஸ்ட்ரிக்டாக வந்து டேரிஃப்லாம் மூவ் பண்ண போகிறாரு. இப்போ ஜான் டுவெண்ட்டியத் வந்து அவர் ரூலுக்கு வந்ததுக்கப்புறம், அவர் பதவிக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தோன்னா அவர் வந்து இதெல்லாம் மூவ் பண்ணுறதுனால மார்க்கெட் வந்து முன்னாடியே வந்து எல்லா institution investor, foreign foreign institution investor, domestic institutional investor, அப்புறம் ப்ளஸ் ரீட்டைல் இன்வெஸ்டர் எல்லாமே வந்து ஒரு பதற்றத்தோடு அவங்க வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து புக் பண்ணுறது, யூஎஸ் பாண்டில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது. ஸோ இந்த டார்கெட்டில் வந்து அவங்க எல்லோரும் ஃபோக்கஸாக இருக்காங்க. ஸோ இதனால தான் மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆக ஆரம்பிக்குது. ஸோ நம்ம நம்மளுடைய ஸ்டாக்கு வந்து என்ன இப்போ நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோன்னா மறுபடியும் நாளைக்கு வந்து டிசிஎஸ் தான் வந்து நம்ம நாளைக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணலான்னு இருக்கோம். ஏன்னா டிசிஎஸ் வந்து இப்போ வந்து ரிசல்ட் வந்து கொடுத்துட்டாங்க. டுவெல் பர்சன்டேஜ் வந்து குவார்ட்டர்லி எக்ஸ்பெக்டேஷன்ஸோட முன்னாடி குவார்ட்டர்லி ரிசல்ட்டோட இந்த குவார்ட்டர்லி ரிசல்ட் வந்து பாசிட்டிவாக இருக்குது. இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா நம்ம ட்ரெண்ட் லைன் வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து பிரேக் அவுட் ஆகி இங்கே நிற்கிது. இப்போ செல்லர் வந்து செல் பண்ணி கீழே கொண்டு வந்திருக்காங்க. பையர்ஸ் வந்து மறுபடியும் வந்து புஷ் பண்ணி மேலே கொண்டு போயிருக்காங்க. மறுபடியும் அகெயின் செல்லர் வந்து இன்றைக்கி வந்து கீழே கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இது வந்து ப்ளஸ் மார்க்கெட்டு ஆல்ரெடி வந்து நெகட்டிவ் சென்டிமெண்ட்டில் வந்து போயிட்டுருக்கு.
ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் அடுத்து வந்து மார்க்கெட் வந்து கொஞ்சம் ஃபாலோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது வந்து என்னுடைய ப்ரிடிக்ஷன்ஸ், சரிங்களா? கொஞ்சம் ஃபர்தராக ஃபாலோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ட்ரெண்ட் லைன் வந்து உடச்சிருக்கான். ஸோ ஃபர்தராக ஃபாலோ ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் புக் ப்ராஃபிட்லாம் புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே கொண்டு போகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ என்னுடைய லெவல் பார்த்தோன்னா, நம்முடைய நாளைக்கு மார்க்கெட்டுடைய லெவல் பார்த்தோன்னா இந்த ஃபோர் தௌசண்ட் சிக்ஸ்டி செவனை மேலே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்ததுன்னா கால் சைடு போங்க. கீழே சஸ்டெயின் ஆகும்போது இந்த த்ரீ நைன் செவன்ட்டி செவன் வந்து பிரேக் அவுட் ஆச்சுன்னா இது வந்து த்ரீ நைன் டுவெண்ட்டி த்ரீ வந்து டார்கெட் ஆவீங்க. அப்புறம் வந்து த்ரீ எயிட் அதுக்கப்புறம் அதையும் பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னா த்ரீ எயிட் சிக்ஸ்டி சிக்ஸ் வந்து ஒரு டார்கெட் ஆவீங்க. சப்போஸ் கால் சைடு மேலே போச்சுன்னா ஃபோர் ஒன் ஜீரோ ஃபோரில் வந்து பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னா four one five two target ஆவீங்க. அடுத்தது ஃபோர் டூ ஒன் டூ வந்து ஒரு டார்கெட் ஆவீங்க. ஓகேங்களா? இது வந்து நாளைக்கு வந்து நல்ல ஒரு வாலட்டிலிட்டி வாலட்டிலிட்டி இருக்கும். ஏன்னா ரிசல்ட்டு வந்துருச்சு, ஒன் சைடாகவும் போகிறதுக்கும் கொஞ்சம் சான்ஸ் இருக்கும். ஸோ பார்த்து ட்ரேட் பண்ணி இப்போ ப்ராஃபிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.